வீட்டில் வந்து ஏதோ காரிய தடங்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, ஏதோ ப்ராப்ளம்ஸாகவே இருக்குது அப்படிங்கிறப்ப வீட்டுக்குள்ளர முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டுக்குள்ளர குப்பைகளை எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, தூசியெல்லாம் தொடச்சி, வீடு தொடச்சி எல்லாம் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, வியாழக்கிழமையில் உப்பு வாங்கிட்டு வாங்க. வாசலில் வந்து வண்டியில் கொண்டு வருவாங்க, அதுலேயும் நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கடையிலேருந்து பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்துக்கலாம். பொதுவாக என்ன செய்கிறோம், நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில் உப்பு வாங்கி அந்த உப்பை வந்து பிரித்து மகாலட்சுமி கிட்ட நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி நம்ம உப்பும் ஜீனியும் வாங்கிட்டு வந்து கொட்டி வைக்கணுங்க. அதாவது வெள்ளை பொருட்கள் அது ரெண்டும் வைக்கணுங்கிறது நம்ம சாஸ்திரம். அது நீங்கள் வெள்ளை ஜீனி வைக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் வெள்ளைக்கட்டி கூட நீங்கள் வந்து ஒரு தட்டில் வச்சு வைக்கலாம். உப்பையும் வெள்ளைக்கட்டியும் வச்சு சாமி கும்பிடலாம். இது வந்து வெள்ளிக்கிழமையில வாங்க வேண்டிய பொருள், உப்பும் ஜீனியும் வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் வியாழக்கிழமை நீங்கள் உப்பை வாங்கி என்ன செய்யுங்க, பிளாஸ்டிக் தட்டு இருக்கலாம், சின்ன சின்ன கப்பு இருக்கலாம், அது நமக்கு எது சௌரியமாக இருக்கோ அது மாதிரி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 4 பவுல் வாங்கி வச்சுக்கலாம் இதுக்காகவே, அல்லது மண்ணில் மடக்கு இருக்கும், அந்த மடக்கு வாங்கி வச்சுக்கலாம். எது சௌரியமோ அதை வச்சுக்கிட்டு, இல்லை வீட்டில் இருக்கிற கப்புலையே ஒரு 4 சில்வர் கப்பில் கொட்டி கூட நீங்கள் வைக்கலாம். அந்த உப்பை வந்து வீட்டுக்குள்ள எங்கெங்கெல்லாம் மூளைகள் இருக்கோ அந்த மூளைகள்ல எல்லாம் ஒரு ஒரு சின்ன கப்பில் உப்பு வச்சுருங்க. வச்சுட்டு சின்ன குழந்தைகள் இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வைங்க, கைப்படாத இடமா வைங்க. அதை வந்து அடுத்த வியாழன் அன்று காலையில் எடுத்து நீங்கள் வந்து கால்படாத ஒரு இடத்துல இல்லை சாக்கடையில் சேர்த்துருங்க. அது சேர்க்கும் போது நீங்கள் கவனிக்கணும், அந்த உப்பு நீர்த்து போயிருக்கா, கல் மாதிரி இறுகி போயிருக்கா, இல்லை நம்ம வச்ச மாதிரியே பொல பொலன்னு இருக்கான்னு கவனிங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த உப்பை வச்சு எடுத்து அதை வந்து தூரம் போட்டுறணும். 9 வாரம் இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா 2-3 வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். வீட்டில் இருந்த அந்த காரிய தடங்கல்கள், அந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சரியாகிறது நல்லா தெரியுங்க உங்களுக்கு. இந்த உப்பு பரிகாரத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.